அளவிலா கருணையும் ஈடு இணையில்லாத பெரும் கிருபையுமுடைய எல்லாமல்ல ஏக இறைவனின் அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஒன்பதாவது மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கில் உரை நிகழ்த்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மிக அருமையான ஒரு ஏற்பாட்டை இங்கே முன்னெடுத்துள்ள இஸ்லாமிய இலக்கிய கழகத்திற்கு என் பேரன்பையும் பெரும் நன்றியும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற சகோதரர்களே, இந்த நிகழ்வின் நடுநாயகமாக அமர்ந்திருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் பெருந்தகை கே எம் காதர் மொஹிதீன் சாஹிப் உட்பட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து என்ற முகமனை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஊடக கருத்தரங்கத்திலே கவலையும் கவனிப்பும் என்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த கவலையும் கவனிப்பும் என்ற தலைப்பு அடுத்த மாநாட்டிலாவது மகிழ்ச்சியும் மதிப்பீடும் என்ற அளவிற்கு மாற வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். உள்ளபடியே பெரும் கவலை இந்த அரங்கத்தில் நுழைந்ததும், இங்கே இருக்கக்கூடிய இருக்கைகள் எவ்வளவு, இங்கே கலந்து கொண்ட பேராளர்கள் எவ்வளவு, இலக்கியத்திற்கு நாம் தருகின்ற இடம் எவ்வளவு, இதுவெல்லாம் மிக பெரும் கவலையும் இதை இந்த சமுதாயம் கவனிக்க வேண்டும் என்ற கவனிப்பும் இந்த நேரத்திலே நான் அழுத்தமாக கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். எங்கே இளைஞர்கள், எங்கே அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறையுடன் இந்த பணி முடிந்து விடுமா என்ற பெரும் கவலை என் உள்ளத்தை அழுத்துகிறது, காயப்படுத்துகிறது. இளைஞர்கள் மாத்திரமல்ல, பெண்கள் எங்கே இருக்கின்றார்கள்? அடுத்த தலைமுறைக்கான ஒரு வாசலை நாம் இங்கிருந்து பெறப்போகிறோமா என்பது மிக பெரும் கவலையாக இருக்கிறது. இதை நான் சமுதாயத்திற்கு கவனப்படுத்த விரும்புகின்றேன். இந்த ஏற்பாட்டில் குறைவல்ல, ஏற்பாட்டாளர்கள் எத்தனை முன் நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் செயற்குழு உறுப்பினர் என்ற அடிப்படையில் நானும் கலந்து பல ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றேன். மிக முன்கூட்டிய ஒரு திட்டமிடல், பல நாடுகளிலிருந்து இங்கே வருகை தருவார்கள், இந்த அரங்கு நிரங்கு நிரம்பி வழியும், முதலமைச்சர் தொடங்கி வைப்பார், இதில் பேராளர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள் என்றெல்லாம் ஒரு பெரும் கனவுடன் வந்த எனக்கு ஒரு பெரும் கவலை இந்த அரங்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இதை நாம் சுய விசாரணை செய்ய வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன்.
இங்கே பேசிய சகோதரர்கள் சொன்னார்கள், அச்சு ஊடகத்திலே, காட்சி ஊடகத்திலே, மின்னணு ஊடகத்திலே, சமூக ஊடகத்திலே நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் அது வெறும் கவலைகள் தான் மிஞ்சி இருக்கும். அதில் மகிழ்விற்குரிய எந்த அம்சங்களும் இல்லை என்ற அளவிற்கு எத்தனை இதழ்களை நாம் இன்றைக்கு வளர விடாமல் செய்திருக்கின்றோம், வரவிடாமல் செய்திருக்கின்றோம். பத்திரிகை நடத்துவதென்றால் அதை ஹதியா என்று போட்டு அதை தர்மமாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்கே கொண்டு வந்தோமோ அங்கே தோற்று போய்விட்டோம். அது மிகப்பெரிய வணிகம். ஆனால் இன்றைக்கு பத்திரிகைக்கு விளம்பரம் தருவதை ஒரு பெரும் சதக்காவாக, ஒரு ஜக்காத்தாக தரக்கூடிய ஒரு சூழ்நிலை வணிக மனநிலம் இருக்கின்றது. வாங்குகின்ற வாசகனுக்கு ஏதோ போகின்றது என்ற ஹதியா மனநிலை இருக்கின்றது. வாசிக்காத ஒரு தலைமுறையிடமிருந்து எங்கே ஒரு வரலாற்றை உருவாக்குவீர்கள்? நம் வரலாறு நம் கண் முன்னால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வாசிக்காத ஒரு தலைமுறை இன்றைக்கு வாசிப்பிற்கான இடமில்லாத ஒரு சூழ்நிலையில் பத்திரிகைகள் எங்கிருந்து வள வளரும், எங்கிருந்து வரும்? சிராஜ் அப்துல் ஹை அவர்கள் நடத்திய சிராஜ் பத்திரிகை ஆகட்டும், சமநிலை சமுதாயம் போன்ற பத்திரிகைகளாகட்டும், சிந்தனை சரம் போன்ற பத்திரிகைகளாகட்டும், மறுமலர்ச்சி போன்ற பத்திரிகைகளாகட்டும், எத்தனை எத்தனை பத்திரிகைகள் இன்றைக்கு மூச்சடங்கி போன நம் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய துயரத்தின் சாட்சிகளாக நாம் இருக்கின்றோம். இது ஊடக உலகம். ஆனால் இன்றைக்கு நமக்கென்று இருக்கின்ற ஒரு தினசரி பத்திரிகை என்று சொன்னால் மணிச்சுடர் இருக்கிறது. ஆனால் அது போதுமானதா என்றால் நிச்சயம் அது போதாது. மணிச்சுடருக்கான இந்த சமுதாயத்தின் இடம் எங்கே என்பதுதான் நான் அழுத்தமாக இந்த சமுதாயத்தை வைத்து நான் கேட்க வேண்டிய கேள்வி. மணிச்சுடருக்கான இடம் எங்கே? இப்படியான ஒரு இடத்தை வைத்துக் கொண்டு அண்டை மாநிலமான கேரளாவிலே ஆசியாவிலே மிகப்பெரிய ஒரு இடத்தை மாத்தியமத்திற்கு தருகிறார்கள். மாத்தியமம் இன்றைக்கு அன்றைய இன்றைய கேரளாவின் அரசியல் வரலாற்றை எழுதுகிறது என்று சொன்னால் மணிச்சுடருக்கு அதற்கான இடத்தை தமிழர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள் தரவில்லை என்பது. இதை இந்த பத்திரிகை இந்த காலத்தில் மணிச்சுடரை இத்தனை பக்கங்களில் இப்படி கொண்டு வருவதை ஒரு பெரும் சாதனையாக கருதுகிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியின் காரணமாக நாம் இருக்கின்றோம். தொலைக்காட்சியிலே நமக்கென்று சேனல்கள் இருக்கின்றனவா? கேரளாவிலே மீடியா ஒன் சேனல் இன்றைக்கு ஒன்றிய அரசை இன்றைக்கு கலங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு தடை போடக்கூடிய வகையிலே அவர்கள் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நமக்கான சேனல்களை விடுங்கள், ஒரு ஸ்லாட் எடுத்து நம்முடைய புரோகிராம் பண்ணினால் அதிலும் நாங்கள் பயான் தான் செய்வோம். கலை பண்பாட்டு கூறுகளுக்குள் நாம் இன்னும் காலடி எடுத்து வைக்கவில்லை, அதற்கான சிந்தனை இல்லை. ஹலால் ஹராம் என்ற வட்டங்களை வைத்துக் கொண்டு ஆங்கிலம் ஹராம் என்றோம், ஒலிபெருக்கி ஹராம் என்றோம், தொலைக்காட்சி ஹராம் என்றோம், இசை ஹராம் என்றோம், சினிமா ஹராம் என்றோம், இலக்கியம் கூடாது என்றோம். அதனுடைய விளைவுகளை இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த காலத்திலிருந்து எப்படி பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா குன்றிலே ஏறி நிர்வாணமாக அங்கே அறிவித்த போது அந்த மாபெரும் ஊடகத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை உலகத்திற்கு பிரகடனப்படுத்தினார்களோ, தான் நபி என்பதை அந்த முதல் ஊடகத்திலிருந்து எப்படி அதை பிரகடனம் செய்தார்களோ, அதை போன்று இந்த ஊடகத்தை மாற்ற வேண்டிய அரணும் திறனும் வழிநடத்த செல்லக்கூடிய ஒரு தகுதியும் உள்ள ஒரு சமுதாயம், மனித குலத்தை வழிநடத்த வந்த சமுதாயம். ஆனால் அந்த சத்தியத்தினுடைய ஆயுதத்தை நாம் விட்டுவிட்டோம். அசத்தியவாதிகள் கையில் எடுத்துக்கொண்டார்கள். உண்மை பேசக்கூடியவர்கள் ஒதுங்கிவிட்டோம், பொய் பேசக்கூடியவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அன்பை பேசக்கூடியவர்கள் விலகிவிட்டோம், வெறுப்பை பேசக்கூடியவர்கள் இன்றைக்கு வீரியமாக இருந்து விட்டார்கள். என்னுடைய கருத்தை என்னுடைய முகநூலில் பதிவதற்கு நான் தேசபக்தனா என்று அளவிடக்கூடிய ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற துயரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என் கருத்தை, என் உளக்கிடக்கையை, என் வலிகளை, என் காயங்களை நான் எழுதுவதற்கு கூட காலம் அனுமதிக்காத ஒரு இருண்ட காலத்தில் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதை குறித்து நாம் எங்கேயும் சிந்திப்பதில்லை. இலக்கியவாதிகளுக்கான இடம் எங்கே? இங்கே எத்தனை எழுத்தாளர்களை கொண்டாடி இருக்கிறோம்? எத்தனை ஆண்டு காலத்திற்கு கவிக்கோவை சொல்லிக் கொண்டிருக்க போகிறோம்? அடுத்த தலைமுறையின் கவிக்கோக்கள் எங்கே? நாகூர் ஹனிஃபாவை இல்லாமல் ஆக்கிவிட்டோம். இசை கூடாது. நாகூர் ஹனிஃபா பாடல்கள் இன்றைக்கு அது தௌஹீத் வட்டத்திற்குள் வராது. ஏகத்துவம் பேசினோம். ஆல்டர்னேட் மீடியா அதற்கு மாற்று எங்கே வைத்தோம்? இன்றைக்கும் நாகூர் ஹனிஃபாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே தவிர அடுத்த நாகூர் ஹனிஃபாக்களை அடுத்த வரலாறுகளில் இருந்து நாம் உருவாக்கவில்லை. நாகூர் ஹனிஃபாவை தான் பிரதி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். பெரும் துயரம் அல்லவா? கலையிலே, இலக்கியத்திலே இன்றைக்கு ஒரு சிற்றிதழை கொண்டு வருவதிலே இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இது என்றால் அரசு தருகின்ற நெருக்கடிகள். ஆர்என்ஏ நீங்கள் புதுப்பிப்பதற்கு அவர்கள் தருகின்ற கார்ப்பரேட் கம்பெனிகளிடம் நம்மிடம் இல்லை, பெரும் மீடியாக்கள் இல்லை. இருக்கின்ற சின்ன சன்னமான குரலை எழுப்புவதற்கு, அந்த குரலை அடக்குவதற்கு அவர்கள் செய்கின்ற பாடுகள், இதுவெல்லாம் கவனப்படுத்தப்பட வேண்டும். இந்த வரலாற்றை எழுதுவது யார்? என் வரலாற்றை நான் எழுத வேண்டும். இன்றைக்கு பேசியவர்கள் சொன்னார்கள் தொப்பியும் தாடியும் என்று. ஆனால் இந்த தொப்பிக்களுடைய தாடிக்குடைய வரலாற்றை பேசக்கூடியவர்கள் யார்? இந்த தொப்பியும் தாடியும் விபத்தை ஏற்படுத்த வந்த அடையாளங்கள் அல்ல, விபத்திலிருந்து காக்க வந்த அடையாளக்காரர்களாக தான் எங்களுடைய தொப்பிக்காரர்களுடைய வரலாறு இருக்கிறது. யார் சொல்வது? சுனாமி பேரழிவிலும் சென்னை பெருவெள்ளத்திலும் கொரோனா பெருந்தொற்றிலும் தொப்பிக்காரர்களும் தாடிகளும் தான் களம் நின்றார்கள், உயிர் மீட்டார்கள், பசி தீர்த்தார்கள். இது என் வரலாறு, இதை நான் தான் எழுத வேண்டும். ஆனால் எனக்கு அதற்கான ஊடகங்கள் இல்லை. பயங்கரவாதிகள், தீவிரவாதிகளின் முகங்களாக ஊடக சித்தரிப்புகள் விரிந்தாலும், இஸ்லாத்திற்கு எதிரான தீவிரவாதிகள் தொப்பிதாடி வைத்திருந்தாலும், பொது வாழ்வின் தொப்பிதாடிகள் அவ்வாறு ஒருபோதும் இருந்ததில்லையே.
பெரும்பாலான தொப்பிதாடிகள் தீவிரவாதிகளிடமிருந்து சுற்றுலா பயணிகளை காக்கும் பெரும் போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த சையத் ஆதில் சாக்களுடைய தொப்பிகள். உயிர் காக்க ஓடிய ஓட்டுநர்கள் முசாஃபிரும் சமீரும் அப்துல் வாஹிது கானும், காயம்பட்டவர்களை தோள்களில் சுமந்த சால்வே வியாபாரி சஜ்ஜாதும் தொப்பி அணிபவர்கள்தாம். பேரன்பை பொழிந்தாலும் உயிர் காக்க நின்றாலும் பெரும்பழி சுமந்து போலி வழக்குகளில் வேட்டையாடப்பட்டு கொண்டே இருக்கிறது எங்கள் தொப்பிகள் தாடிகள். அத்தனை பழிச்சொல்லுக்கும் இடையே இன்னும் ஒரு பெருமழை காலத்திற்கும் பேரிடருக்கும் பிரதிபலன் பாராது ஓடிக்கொண்டே இருக்கிறது எங்கள் தொப்பிகள் தாடிகள். ஆடைகளால் அடையாளம் காணுங்கள் என்றார்கள். ஆம், ஆடைகளால் அடையாளம் காணுங்கள், வெறுப்பு களங்களில் அல்ல, இந்த தொப்பியும் தாடிகளையும் அன்பின் களங்களில். ஆனால் இதை சொல்வதற்கு எனக்கான ஊடகம் இருக்கிறதா? இன்றைக்கு ஊடகத்திலே இருக்கக்கூடிய முகநூலில் பதிகின்ற முஸ்லிம்களுடைய பதிவு என்னவாக இருக்கிறது? நமக்குள் எத்தனை கருத்து வேறுபாடுகள், எத்தனை முரண்கள். ஒருவரை தட்டி கொடுப்பதற்கு நமக்கு தைரியம் இருக்கிறதா? இந்த ஊடகங்களை குறித்து நாம் இன்னும் பேசிக்கொள்வதற்கு, இதை குறித்து ஆய்வு செய்வதற்கு, சுய விமர்சனம் செய்வதற்கு, சரி இன்றைக்கு பத்திரிகை இல்லை, எப்போது நீங்கள் மலையாள மாத்தியமம் கல்ஃப் மாத்தியமமாக வருகிறது, பெங்களூர் மாத்தியமாக வருகிறது, அதை தமிழ் மாத்தியமமாகவாது கொண்டு வந்து கேரளக்காரர்களை எங்கள் மீது கருணை காட்டுங்கள் என்று சொல்வதற்கு கூட நம்மிடம் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் பிடிக்கும் என்கிறார்களே. முஸ்லிம்களிடம் இல்லாத பணமா? முஸ்லிம்களிடம் இல்லாத செல்வர்களா? முஸ்லிம்களிடம் இல்லாத ஆற்றல்களா? நாம் பெருமை பேசிக்கொண்டே இருப்போம். ஆனால் அந்த ஊடக வலிமையை கட்டி எழுப்புவதற்கான ஒரு காலத்தை இழந்து நிற்கின்றோம். இங்கே திரைப்படத்தை குறித்து சொன்னார்கள். திரைப்படம் என்பது சாத்தியமில்லை, இஸ்லாமிய திரைப்படத்தை எடுக்க முடியாது என்று சொன்னார்கள். ஒரு திரைப்படத்தினுடைய வலிமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஈரானிய சினிமாவை குறித்து சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு திரைப்படம் எப்படி எடுக்க வேண்டும் என்பதை பாடம் எடுக்க வேண்டியவர்கள் முஸ்லிம்கள் தான். இந்த திரைத்துறை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு வலியையும் வாழ்வையிலும் சுமந்து நிற்கக்கூடியவர்கள். இன்றைக்கு அலெக்ஸ் ஹேலியுடைய வரலாறு நெருந்தொடராக வந்தபோது அந்த வேர்கள் என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். அது நியூயார்க் நகரிலே அது திரைக்காக வந்தபோது நியூயார்க்கிலே கூடியிருந்த மக்கள் எல்லாம் கருப்பின மக்களை எங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகளுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டோம் என்றார்கள். ஒரு ஜெய் பீம் திரைப்படம் வந்தபோது முதலமைச்சர் இருளர்களுக்கு ஆதார் அட்டை கொடுக்கிறார். அது அவர்களுடைய வரலாறு பதியப்படுகிறது. எத்தனை ஆண்டு காலம் தீவிரவாதிகளாக, பழமைவாதிகளாக, பெண்ணடிமைவாதிகளாக, பலதார மணம் முடிக்கக்கூடியவர்களாக, அதிக பிள்ளை பெறக்கூடியவர்களாக, எத்தனை அவச்சொல்லுகளை சுமந்து இந்த தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் நாட்டின் எதிரிகளாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கின்றோமே. ஆனால் இதை வலிமை வாய்ந்த இந்த ஊடகத்தில் சொல்லவில்லை என்று சொன்னால் இதை வெறுப்பின் காலமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொது சமூகம் வெறுப்பு சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த தலைமுறை வெறுப்பின் அடையாளங்களுடன் தெரிகின்றனர். இந்த வெறுப்பை போக்குவதற்காக நாம் விவாதிக்க வேண்டிய களங்களை விட உரையாட வேண்டிய களங்கள் இருக்கிறது. அதற்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இந்த திரைத்துறை.
இந்த திரைத்துறையை நாம் இழந்து விட்டோம் என்று சொன்னால் கிராமங்களில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மனிதன் வரைக்குமாக என்னுடைய செய்தியை சேர்க்க வேண்டிய இந்த ஊடகத்திலே இதுவரையும் செய்யாத முயற்சியை நாங்கள் செய்ய துணிந்த போது எல்லோரும் சொன்னார்கள், வேண்டாம், இந்த விபரீத முயற்சி இஸ்லாமிய சமுதாயம் கைவிட்டு விடும், அவர்கள் உடன் நிற்க மாட்டார்கள், விமர்சனம் செய்ய காத்திருப்பார்கள், இதுதான் எல்லோருக்கும் அச்சம், அவர்களே சென்சார் போர்டாக மாறுவார்கள், இழுத்து பிடிப்பார்கள், விமர்சனம் பண்ணுவார்கள், யார் செய்கிறார், அவருடைய இயக்க பின்னணி என்ன, அவர் யார் என்ற அந்த வெறுப்பை அவர்களுக்குள் வைத்துக் கொள்வார்களே என்றெல்லாம் சொன்னபோது அதையும் தாண்டி எடுப்போம் என்ற ஒரு பெரும் முயற்சியை அன்பு நண்பர் இயக்குனர் மீரா கதிரவன் சாத்தியப்படாத ஒரு பெருங்கனவை இன்றைக்கு சாத்தியப்படுவதற்காக அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஹபீபி என்ற ஒரு திரைப்படத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றோம். ஏற முடியாத பெருமலையை மீரா கதிரவன் இன்றைக்கு ஏறி இருக்கின்றார். கடக்க முடியாத கலைய கடல் என்று சொன்னதை கடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதை கூட இங்கே குறிப்பிடுவதற்கு நமக்கு தயக்கம் இருக்கிறது. இந்த தயக்கமும் தடைகளும் தான் நம்மை பின்னிழுக்கின்றன. ஆனால் பெரும்பான்மையானவர்களை நாம் திருப்திப்படுத்துவதற்கான மனநிலையில் இருந்து கொண்டுதான் இங்கே இலக்கியம் படைக்கின்றோம். இலக்கியம் என்றால் முஸ்லிம்களை நாம் திட்டிக் கொண்டே இருப்பது, முஸ்லிம்களை ஆலிம்களை இழிவுபடுத்துவது, இயக்கங்களை திட்டுவது, முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை பேசுவது. அப்படி பேசுவதற்கு பொதுவெளியில் இடம் கிடைக்கும். ஆனால் இந்த சமுதாயத்தில் நான் சொல்லி காட்டிய போது எத்தனை சஜ்ஜாதுகள் இருக்கின்றார்கள், வெளிநாட்டிற்கு சென்றவன் எத்தனை சிரமத்துடன் பிரிவின் துயரை பெருந்துயரை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். இஸ்லாமிய சமுதாயம் எப்படி விருந்தோம்பல் கொண்டு இருக்கிற சமுதாயம். இந்த சமுதாயத்திலே சொல்லப்படாத ஓராயிரம் ஓராயிரம் கதைகள் இருக்கின்றன. என்னை குறித்து இழிவாக எழுதுவதற்கு, என்னை எட்டி உதைப்பதற்கும் ஆயிரம் கால்கள் இருக்கின்றன. உங்கள் கால்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு இஸ்லாமிய பெயரில் எழுதக்கூடியவர்களே இஸ்லாமிய சமுதாயத்தை விமர்சித்து எழுதி கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் தாண்டி எழுதினால் அவர்களை வேறொரு வட்டத்திலே சொல்வதற்கும் அவர்கள் துணிகிறார்கள் என்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் தான் ஹபீபி திரைப்படத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களிடம் இல்லாத பணமா என்று கேட்டார்கள். ஆனால் முஸ்லிம் சமுதாயம் எத்தனை காயங்களையும் அவமானங்களையும் தந்தது என்பதெல்லாம் எங்களுக்குள் புதைத்து வைத்துக் கொண்டுதான் இந்த பணிகளை செய்கின்றோம். வெல்வோம் என்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினுடைய காரணமாக நாகூர் ஹனீஃபாவை நூற்றாண்டு காலத்தில் நினைவு கொள்வதற்காக ஏஐயில் மீண்டும் நாகூர் ஹனீஃபாவுடைய பாடலை கொண்டு வர வேண்டும் என்ற போது தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அழைத்து அமருங்கள் என்று சொல்லி பதினைந்து நிமிடம் பேசினார். இது மிக முக்கியமான தேவை முன்னெடுப்பு என்று பாராட்டினார். நம்பிக்கை இருக்கிறது. இந்த ஹபீபி திரைப்படத்துடைய வெற்றி என்பது முஸ்லிம்களுடைய முஸ்லிம் சமுதாயத்துடைய வெற்றி தான். இது முகமது அமீனுடைய வெற்றியோ மீரா கதிரவனுடைய வெற்றியோ அல்ல. இதை எப்படி இந்த வாசலை திறந்து வைக்கப் போகிறோம்? இந்த உரையாடல் கடத்தை எப்படி விரித்து வைக்கப் போகிறோம்? இந்த திரைத்துறையில் நம்முடைய பயணத்தை நூறாண்டுகள் கடந்து சமய நல்லிணக்கத்திற்காக இருக்கின்ற இந்திய தமிழ் சூழலை எப்படி பேசப் போகிறோம் என்று. ஆனால் ஒரு அடர்த்தியான மௌனமும், மூசாவே நீரும் உம் இறைவனும் சென்று வெற்றி என்று அறிவியுங்கள், நாங்கள் வருகிறோம் என்ற மனநிலையில் இந்த படம் ஜெயிக்கட்டும் பார்த்துக்கலாம்.
என்ற மனநிலை இருக்கலாம். ஆனாலும் ஒரு நாள் இந்த நம்பிக்கை வீண வீண் போகாது. இந்த பெருவெற்றியை சாத்தியப்படுத்தக்கூடிய பெருங்கனவுடன் நாங்கள் நிற்கின்றோம். அது இந்த சமுதாயத்தின் பேசப்படாத ஒரு பொருள் என்பது மாத்திரமல்ல, சகோதர சமுதாய சொந்தங்களுடன் உரையாடக்கூடிய சமய நல்லிணக்கத்திற்கு உரையாடலான ஒரு பாலமுமாகவும் இது அமைகிறது என்ற காரணத்தினால் நாம் பத்திரிகை துறைகளிலே மீண்டும் பத்திரிகைகள் தொடங்க வேண்டும், தினசரி பத்திரிகைகள் வர வேண்டும், சேனல்கள் வர வேண்டும், திரைத்துறையிலே பெரும் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், ஆவணமாக்க வேண்டும், நம்முடைய வரலாறு மீண்டும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். இந்த மாநாட்டிற்கும் அடுத்த மாநாட்டிற்கும் இடையிலே எத்தனை பத்திரிகைகள் உருவாகின்றன என்பதுதான் நம்முடைய வெற்றி. அதில் ஏதேனும் ஒரு பத்திரிகை நிறுத்தப்பட்டால் அது அந்த பத்திரிகையினுடைய தோல்வி அல்ல, இந்த சமுதாயத்தின் ஒட்டுமொத்த தோல்வி என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.